எல்லாத்துக்கும் மேலே காலையிலோட வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், கடன் இல்லாத வாழ்வு அப்படின்னு ஒரு நண்பர் சில கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தார். கடன் இல்லாத வாழ்வு உலகத்தில் யாருமே வாழ முடியாது. இந்திய அரசாங்கமும் கடன் பட்டிருக்கும், தமிழக அரசாங்கம் கடன் பட்டிருக்கும், பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் முதற்கொண்டு கடன் பட்டிருப்பார்கள். கடன் என்ற சொல்லுக்கு பொருள் என்னன்னா, அவங்க கவர்மெண்ட்டில் லோன் வாங்கியிருப்பாங்க. அது பல ஆயிரம் கோடிகள் ரூபாய், பல லட்சம் கோடி அந்த மாதிரி. அப்போ கடன் இல்லாத வாழ்வு வாழ வேண்டும் என்று விரும்புவது வந்து ஒரு வகையில் சாத்தியங்கள் கொஞ்சம் குறைவு தான். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, வட்டிக்கு கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாமல் மக்கள் தவிப்பாங்க. வட்டிக்கு கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாமல் பல வருடங்களாக முதலீடை கொடுக்க முடியவில்லை, வட்டியாக கொடுத்துட்ருக்கேன் முதலே கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் பேர் இந்த சூழ்நிலையில் இருக்காங்க. வட்டி கட்ட முடியாது தவிக்கக்கூடிய மக்கள். அதற்கு பேர் தான் கடன் தொல்லை என்று அர்த்தம். இருபத்தஞ்சாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறவர் வந்துட்டு ஐயாயிரம் ரூபா இஎம்ஐ கட்டுறேன்னா அதுக்கு பேர் கடன் இல்லை. அவர் ஏதோ ஒரு வேலையை செய்து வைத்திருப்பார், அதுக்காக கடன் கட்டுறாரு. ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குற இருபத்தஞ்சாயிரம் இஎம்ஐ கட்டுறாரு அப்படின்னா அதுக்கான ப்ராசஸ் அவர் செய்திருப்பார், அதுக்காக கடன் கட்டியிருப்பார். அது ஒரு வந்து ஒரு கடன் அதை சொல்ல முடியாது. இந்த வட்டிக்கு வாங்கி கடன் கட்ட முடியவில்லை என்று தவிப்பவர்கள் கிரிவலம் சென்று வாருங்கள், நிச்சயமாக அம்மையப்பன் உங்களுடைய கடன் தீர வழி செய்வாங்க. இது சத்தியம். அப்போ கடன் இல்லாத வாழ்வென்று ஒன்று உலகத்தில் இன்னைக்கு வயதானவர்களுக்கு பிணி என்பது யதார்த்தமான ஒன்று. அது இறைவன் படைப்பில் வந்து அவரவருடைய வாங்கி வந்த வரத்துக்கு ஏற்றவாறு சில உடல்நிலை பாதிப்புகள் இருக்கும். இன்றைக்கி சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, வாலிபத்தில் இருக்கிறவர்கள் வயதானவர்கள் வரை பிணி என்ற ஒரு விஷயத்தில் ஆட்கொள்கிறாங்க, அகப்பட்டு தவிக்கிறாங்க. சிறிய வயதிலேயே மாத்திரை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. உலகத்தில் சான்றோர்கள் சொன்ன கருத்திலேயே பெரிய செல்வம் நோயில்லா வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பார்கள். இப்படி அந்த நோயில்லாத வாழ்வை தருவார். திரும்பவும் சொல்கிறேன், நல்ல கல்வி, நல்ல பணி, காலத்தில் திருமணம், காலத்தில் குழந்தை, வீடு அல்லது பூமி யோகம், கடனில்லா வாழ்வு, எல்லாற்றுக்கும் மேலே நோயில்லா வாழ்வு.